கடந்த இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு அஜித் நடிப்பில் வெளியான பூவெல்லாம் முன்வாசம் என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார் நடிகை sona. அடுத்து விஜயுடன் ஷாஜகான் படத்தில் நடித்திருந்த அவர் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட பல மொழிகளில் பல்வேறு படங்களில் நடித்துள்ளார். குறிப்பாக இவர் நடித்த பெரும்பாலான கேரக்டர்கள் கிளாமர் கேரக்டர்களாகவே அமைந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியான பத்து பத்து என்ற படத்தின் ஹீரோயினியாகவும் நடித்துள்ள sona ஒரு சில படங்களில் வில்லி கேரக்டர்களிலும் நடித்துள்ளார். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜெய் நடிப்பில் வெளியான கனிமொழி என்ற படத்தை தயாரித்து தயாரிப்பாளராகவும் மாறிய sona சில்லுனு ஒரு காதல், அபிடெய்லர், ரோஜா, மாரி உள்ளிட்ட சீரியல்களிலும் நடித்துள்ளார். கடைசியாக கடந்த ஆண்டு வெளியான பூமர் அங்கிள் என்ற படத்தில் நடித்திருந்தார். இதனிடையே சமீபத்தில் பிஹைண்ட் டாக்கிஸ் யூடியூப் சேனலுக்கு அவர் அளித்த பேட்டியில் நடிகர் வடிவேலுடன் நடித்த அனுபவம் குறித்து பேசியுள்ளார். அதில் அவர் நடித்த படங்கள், அதில் வந்த அனுபவம் குறித்து கேட்டபோது, முதலில் விவேக்குடன் நடித்த குரு என் ஆளு படம் குறித்து கேட்டபோது, எந்தவித தொந்தரவும் இல்லாமல் நான் நடித்த படம் அது. காமெடியில் நான் படப்பிடிப்பிலேயே சிரித்துக் கொண்டுதான் நடிப்பேன். சிறப்பான ஒரு அனுபவம் என்று கூறியிருந்தார். அடுத்து வடிவேலுடன் குசேலன் படத்தில் நடித்தது குறித்து கேட்டபோது, vadivelu குறித்து பேச வேண்டாம், அது ரஜினி சார் படம் சிறப்பாக இருந்தது என்று கூறி முடித்துவிட்டார். அதன் பிறகு கேட்டபோது, இப்போது vadivelu என்றால் அவருடன் நடித்தவர்கள் என்ன சொல்கிறார்கள், கழுவி கழுவி ஊற்றுகிறார்கள், அதையே நானும் செய்ய விரும்பவில்லை. குசேலன் படத்திற்கு பிறகு அவருடன் நடிக்க பதினாறு படங்கள் எனக்கு வாய்ப்பு வந்தது, ஆனால் நான் ஒத்துக்கொள்ளவில்லை. கோடி ரூபாய் கொடுத்தாலும் வடிவேலுடன் நடிக்க மாட்டேன், பிச்சை எடுத்து சாப்பிட்டாலும் சாப்பிடுவேனே தவிர வடிவேலுடன் இணைந்து நடிக்கவே மாட்டேன் என்று sona திட்டவட்டமாக கூறியுள்ளார். இந்த வீடியோ பதிவு தற்போது வைரலாகி வரும் நிலையில் படப்பிடிப்பு தளத்தில் என்ன நடந்தது sona, ஏன் இப்படி சொல்கிறீர்கள் என்பது குறித்து சமூக வலைதளங்களில் கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.